நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். நாட்டில் தேங்காயின் விலை உயர்வடைந்ததை அடுத்து கதிர்காமம் ஆலய முற்றத்தில் சிதறு தேங்காய் உடைத்து வழிபடுவது சுமார் எண்பது வீதத்தால் குறைவடைந்துள்ளது. தேங்காய் தட்டுப்பாடு மற்றும் தேங்காயின் விலை உயர்வால் கதிர்காமம், செல்ல கதிர்காமம் போன்ற பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கும் இனிப்பு வகைகளை உற்பத்தி செய்யும் வியாபாரிகளுக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கதிர்காம யாத்திரிகள் ஆலய முற்றத்தில் சிதறு தேங்காய் உடைத்து வழிபடுவது வழக்கமாக உள்ள நிலையில் தேங்காய்களின் அதிக விலை அதிகரிப்பு மற்றும் தட்டுப்பாடு காரணமாக தேங்காய் உடைத்து வழிபடுவது எண்பது சதவீதத்தால் குறைவடைந்துள்ளது. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் அனுராதபுரம் போத்தனகம பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய முன்னாள் ராணுவ சிப்பாய் ஆவார். சந்தேக நபர் துபாயிலிருந்து நேற்றைய தினம் அதிகாலை பன்னிரண்டு முப்பத்தி ஐந்து மணியளவில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதியில் இருந்த இருபதாயிரம் வெளிநாட்டு சிகரெட்கள் அடங்கிய நூறு சிகரெட் காட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். குருநகல் வாரியபுலா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திக்வேகர பிரதேசத்தில் பொல்லால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக வாரியபுலா போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் கடந்த வியாழக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் வாரியபுலா தெமட்டுலுவா பிரதேசத்தை சேர்ந்த அறுபத்தி ஆறு வயதுடையவர் ஆவார். சம்பவத்தன்று கொலை செய்யப்பட்டவர் இளைஞர் ஒருவருடன் மதுபானம் அருந்திக் கொண்டிருந்த நிலையில் பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் இருவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறு எல்லை மீறியதில் இந்த சந்தேக நபரான இளைஞன் கொலை செய்யப்பட்டவரை பொல்லால் தாக்கி கொலை செய்துள்ளார். இதனையடுத்து சந்தேக நபரான முப்பது வயதுடைய இளைஞன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாரியபுல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை தொடங்கொடை நோக்கின பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிள் ஒன்று மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளதாக தொடங்கொடை போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை நோக்கின பிரதேசத்தை சேர்ந்த அசங்க சுஜித் அனுரகுமார மற்றும் சுப்பிரமணியம் பத்மராஜ என்ற இருவரை உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் சடலம் வில்பாத்த பிரதேச வைத்தியசாலை மற்றும் களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தொடங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பங்களாதேஷ் வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் தொடர் அடுத்த மாதம் எட்டாம் திகதி ஆரம்பமாகும் நிலையில் ஒருநாள் தொடரில் பங்களாதேஷ் முன்னணி வீரரான முஹ்ஃபிர் ரஹ்மான் மற்றும் தலைவர் ஷாண்டோ ஆகியோர் விலகியுள்ளனர். இருவரும் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான தொடரில் காயமடைந்தனர். இதனால் இவர்கள் இருவரும் தற்போது நடைபெற்று வரும் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக டெஸ்ட் தொடரில் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை இல்லாத அதிக சக்தி வாய்ந்த ராக்கெட்டை IRAN வெற்றிகரமாக நேற்றைய தினம் விண்ணில் செலுத்தியது. தொடர்ந்து தோல்வியை தழுவி வந்த சீபோக் திட்டத்தின் கீழ் செலுத்தப்பட்ட அந்த ராக்கெட்டில் இரண்டு ஆய்வு கருவிகளும் சுற்றுப்பாதையில் திசை திருப்பும் சாதனமும் இருந்ததாக IRAN அறிவித்துள்ளது. விண்வெளி ஆய்வுக்காக இதுபோன்ற திட்டங்களை பயன்படுத்தி தொலைதூர ஏவுகணைகளை IRAN தயாரிக்கலாம் என்று மேற்கத்திய நாடுகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் இந்த ராக்கெட்டை IRAN வெற்றிகரமாக ஏவியுள்ளது. தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர்களான லோன்பாபே சோட்சோபே, தமி சோக்கிலே மற்றும் எதி எம்பலாட்டி ஆகியோர் போட்டியில் சூதாட்டத்தில் ஈடுபட்டதன் குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற டி டுவெண்டி சேலஞ்ச் தொடரில் மேட்ச் பிச்சிங் செய்ததாக இவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட லோன்வாசே சோட்சபே ஒரு காலத்தில் ஐசிசி ஒருநாள் பந்து வீச்சாளர்களுக்கான தரவரிசையில் உலகில் நம்பர் ஒன் வீரராக திகழ்ந்த பெருமைக்குரிய வீரராவார். இதேவேளை இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு இடையில் மேட்ச் பிச்சிங் ஈடுபட்டதாக தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் அணியால் தடை விதிக்கப்பட்ட ஏழு வீரர்களில் இந்த மூவரும் அடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. அதிக நேரம் செல்போன் பயன்படுத்துவதால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஸ்பெயின் அரசு அதிரடி நடவடிக்கையை எடுத்துள்ளது. ஐரோப்பிய நாடான ஸ்பெயினில் விற்கப்படும் செல்போன்களில் எச்சரிக்கை வாசகங்களை விரைவில் பார்க்கலாம். அதாவது புகையிலை மற்றும் சிகரெட் பாக்கெட்டுகளில் எழுதப்பட்ட எச்சரிக்கை போல செல்போன்களால் ஏற்படும் ஆபத்துகள் குறித்து அதில் எழுதப்பட்டிருக்கும். செல்போன் உபயோகிப்பதை பொது சுகாதார தொற்று நோய் என குறிப்பிட்டுள்ள ஸ்பெயின் அரசு நாட்டு மக்கள் அதிக நேரம் ஸ்மார்ட் தொலைபேசியை உபயோகிப்பதை தடுக்கும் நோக்கில் இந்த புதிய முன்னெடுப்பு எடுக்க உள்ளது. இந்த மொபைல் போன்களின் தீய விளைவுகள் பற்றி இடம்பெறுவதற்கு இதற்காக இருநூற்றி ஐம்பது பக்க அறிக்கை தயாரிக்க ஐம்பது பேர் கொண்ட நிபுணர் குழு அமைக்கப்பட்டுள்ளது. பதிமூன்று வயது வரையிலான குழந்தைகளுக்கான டிஜிட்டல் சாதனங்களை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்த இந்த குழு அறிவித்துள்ளது. குழந்தைகளுக்கு மூன்று வயது வரையில் டிஜிட்டல் சாதனம் கொடுக்கக்கூடாது. ஆறு வயது குழந்தைக்கு தேவைப்படும் போதெல்லாம் செல்போன் கொடுக்க வேண்டும். இது தவிர ஆறு தொடக்கம் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இணையமில்லாத போன்களை பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இது தவிர குழந்தைகள் விளையாட்டிலும் அதிக கவனம் செலுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
பதவியா போகஸ்வெவா பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவரினால் நேற்றிரவு வீடொன்றில் வைத்து எழுபத்தி மூன்று வயதுடைய பெண்ணொருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவரையும் புல்மோட்டை முகாமில் கடமையாற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் கைது செய்ததன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் இருவரும் துபாய் ராஜ்யத்தில் மறைந்திருந்த இந்நாட்டில் போதைப்பொருள் வலையமைப்பு மற்றும் குற்றச்செயல்களை வழிநடத்தும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான வெளியுய பிரியந்தவின் இரண்டு உதவியாளர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்கள் இருவரும் கிரிபென்னவெவ வெளியோயா பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இக்கொலை உட்பட மூன்று கொலைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி மற்றும் அதன் மெகசின் எட்டு தோட்டாக்கள், வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் மற்றும் அதன் நான்கு தோட்டாக்கள், அறுபத்தி ஆறு கிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் நூற்றி ஐந்து கிராம் ஹெரோயின் என்பன விசேட அதிரடிப்படை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. துபாயில் தலைமறைவாக உள்ள வெளியோய பிரியந்தவின் மனைவியுடன் தகாத தொடர்பு வைத்திருந்த ஒருவரை கொல்வதற்காக மேற்படி கொலைகளில் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் போகஸ்வெவ பிரதேசத்தில் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்த கொலை உண்ட பெண்ணின் பேத்தியை சுடுவதற்காக வந்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குளிர்கால பருவநிலை ஆரம்பித்துள்ள போதிலும் ரஷ்ய ராணுவம் UKRINE இல் தொடர்ந்து முன்னோக்கி செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் உக்ரைனிய கிழக்கு பகுதியில் தெற்கு குர்ஸ் பகுதியில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை RUSSIA மீண்டும் கைப்பற்றியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் போர் ஆரம்பமானதிலிருந்து கடந்த நவம்பர் மாதம் வரையிலான காலப்பகுதியில் நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி எண்பது பேர் RUSSIA வில் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள சமீபத்திய தகவலுக்கு அமைய நாளாந்தம் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று இரண்டாயிரம் பேர் RUSSIA வில் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி ஏழு தசம் இரண்டு பூஜ்ஜியம் அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஒன்று தசம் ஒன்று இரண்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேபோல உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் பூஜ்ஜியம் ஏழு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. ஜனநாயக ஆட்சியை முன்னெடுத்து செல்வதற்கு மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்து ஊக்குவிப்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகார பணியகத்தின் உதவி செயலாளர் டொனால்டு லூ தலைமையிலான தூதுக்குழுவினருக்கும் இலங்கை சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் இணையவழி பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்டவை தொடர்பில் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் தங்களது கவலையை வெளிப்படுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். ராணுவ சட்டத்தை அமல்படுத்தியமைக்கு தென்கொரிய ஜனாதிபதி மன்னிப்பு கோரினார். மீண்டும் அதனை செய்ய போவதில்லை என்று அவர் உறுதியளித்துள்ளார். தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோல் கடந்த செவ்வாய்க்கிழமை அந்நாட்டில் அவசர கால ராணுவ ஆட்சியை அமல்படுத்தியதால் பாரிய விளைவுகளை எதிர்நோக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். வடகொரியாவின் கம்யூனிஸ்ட் படைகளின் அச்சுறுத்தல்களிலிருந்து தென்கொரியாவை பாதுகாக்கும் நோக்கிலும் உள்நாட்டில் தேசவிரோத சக்திகளை ஒழிக்கும் நோக்கிலும் ராணுவ ஆட்சியை அமல்படுத்தியதாக அவர் விளக்கமளித்திருந்தார். கம்பகா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அகரவில்லா பகுதியில் சிறுமி ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கொலை சம்பவம் தொடர்பாக மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பதினான்கு வயதான குறித்த சிறுமி கடந்த இரண்டாம் திகதி முதல் காணாமல் போயுள்ளதாக அவரது தாய் நேற்று முன்தினம் இரவு கம்பகா காவல்துறையிடம் முறைப்பாடு அளித்திருந்தார். அவர் காணாமல் போன சம்பவத்துடன் தமது இரண்டாவது கணவர் தொடர்பு பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் சிறுமியின் தாய் காவல்துறையிடம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட குறித்த தாயின் இரண்டாவது கணவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய சிறுமி கொலை செய்யப்பட்டமை தெரியவந்துள்ளது. இந்த வருடத்தில் முதல் பத்து மாதங்களில் ஆயிரத்தி எண்பத்தி நான்கு தொழுநோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தொழுநோய் கட்டுப்பாடு இயக்கம் தெரிவித்துள்ளது. அவர்களில் அறுபத்தி எட்டு வீதமானவர்கள் தொற்றை மற்றொருவருக்கு ஏற்படுத்தக்கூடும் என தொழுநோய் கட்டுப்பாடு இயக்கத்தின் பணிப்பாளர் வைத்தியர் நிர்வா பல்லேவதா தெரிவித்துள்ளார். அதிகளவான தொழுநோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலும் கம்பகா மாவட்டத்திலும் பதிவாகியுள்ளனர். இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் நூற்றி பதினைந்து பேரும் கம்பகா மாவட்டத்தில் நூற்றி பதிமூன்று பேரும் பதிவாகியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கையில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு தொழுநோயாளர்கள் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ரத்னபுரி பலாங்கொடை கிரினிகல பிரதேசத்தில் உள்ள சிறிய கால்வாயொன்றிலிருந்து நேற்று தினம் மாலை ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக பலாங்கொடை போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரையில் எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் சில நாட்களுக்கு முன் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.